Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
சொல்லுங்கம்மா.
என் பேர் திருமதி கலைவாணி தயாபரன். நான் என்இசிசியின் உறுப்பினர், அம்பாறை மாவட்டம். நான் தமிழ் தேசிய பரப்பிலே உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேணும் என்றதை நாங்கள் இந்த இடத்தில் வலியுறுத்தி கூறுகின்றோம். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சவால்கள் தங்களுக்கு தெரிந்த விடயம். அப்படியான ஒரு நிலைமையை அம்பாறை மாவட்டத்தில் இம்முறையும் வரக்கூடாது என்றதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழ் போட்டியிட வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல உறுதியாக கூறிக்கொள்கிறோம். அப்படி அந்த வகையில் ஒன்றாக இணையும் பட்சத்தில் தான் நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு உறுப்பினரை கூடி தெரிவு செய்ய முடியும் என்றதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். மேலும் எமது சமூகத்தில் படித்த ஆளுமை மிக்க பெண்கள் பலர் இருந்த போதிலும் அரசியலுக்குள் வாரதுக்கு மிகவும் பின்தங்கிய நிலை காணப்படுகின்றது. அந்த நிலை மாறி அரசியலுக்குள் ஆளுமை மிக்க பெண்கள் முன்வர வேண்டும் என்றதையும், அவ்வாறு முன்வரும் போதுதான் எங்கள் மக்கள், குறிப்பாக பெண்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் விடுபட்டு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும் என்றதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அவ்வாறு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக அதிகப்படியான பிரதிநிதித்துவம், பெண்கள் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றம் செல்லும் போதுதான் எங்களோட பிரச்சனைகள் தீர தீரக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக எங்களோட பெண் பெண்கள்ன்ற குரல் ஓங்கும் பட்சத்தில் தீர்க்கமான தீர்மானங்களையும் வலுவான சட்டங்களையும் உருவாகுவதற்கான ஒரு ஏற்புடைமை அதிக அதிகப்படியான பெண்கள் போவனூடாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் எங்களது பிரதேசங்களில் இருந்து ஆளுமை மிக்க பெண்கள் முன்வர வேண்டும் என்றதோடும் அவர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்றதையும் நாங்கள் இந்த இடத்தில் பெண்கள் செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம். நன்றி.
எல்லாருக்கும்.
வணக்கம், நான் மிரேகா நாகேஸ்வரன். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அறிக்கை. தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்விற்காக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒன்றிணைய வேண்டுகின்றோம். இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு நிலையான கௌரவமான உரிமைகளுடன் கூடிய நிலையான அரசியல் தீர்வு கோரி எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கார்த்திகை எட்டாம் திகதி சமஷ்டி தீர்வுக்கான மக்கள் பிரகடனத்தை வெளியிட்டிருந்தது. இன்று வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களான நாம் எதிர்கொண்டு வரும் அரச இனவாத அடக்குமுறையில் இருந்து மீண்டு கௌரவமான உரிமைகளை அனுபவிக்கும் பிரஜைகளாக வாழ வேண்டுமாயின் நிலையான அரசியல் தீர்வே அவசியம்.
ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வு ஒன்றையே நாம் திடமாக வலியுறுத்துகின்றோம். இலங்கையில் நாம் சிறுபான்மையினர் அல்ல. இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் எமக்கான சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடைய இறைமையுள்ள மக்கள் சமூகத்தினர் ஆவோம். எமது சுயநிர்ணய உரிமை இறைமை என்பதை சமஷ்டி முறையின் மூலம் உறுதி செய்து கொள்ள திடசங்கற்பம் கொண்டுள்ளோம். இதுவரை காலமும் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசியல் தலைமைகள் அரசியல் தீர்வுகள் பற்றி வாயளவில் கதைத்து தமிழ் மக்களை ஏமாற்றி வந்துவிட்டனர். எவ்வளவு காலத்துக்கு எமது வருங்கால சந்ததியினரும் இந்த அடக்குமுறைகளையும் ஏமாற்றங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர்? எமது தலைமுறையுடன் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர ஒரு மக்கள் சமூகமாக ஒருங்கிணைந்து செயற்படுவோம். இதற்காக அனைவரும் ஜனநாயக வழி நின்று செயற்படும் ஒரு சமூக இயக்கமாக பரிணமிக்க வேண்டும். இந்நிலையில் இலங்கை அரசானது எதிர்வரும் பதினான்காம் திகதி கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தலை நடாத்துவதற்கான வர்த்தமானியினை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது தமிழ் தேசிய பரப்பில் உள்ள தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் அரசியல் தலைமைகளுக்கு ஓர் பகிரங்கமான கோரிக்கையை முன்வைக்கின்றது. இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பொது தேர்தலில் போட்டியிட போகும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கட்சி ரீதியாக தனித்து போட்டியிடாமல் ஒரு கூட்டாக அல்லது கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட்டு வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிக மக்கள் பிரதிநிதிகளை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே அதிக மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றம் சென்று எமது தமிழ் மக்களின் புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வினை வேண்டி இலங்கை தேசத்திற்குள்ளும் சர்வதேச ரீதியாகவும் குரல் கொடுக்க வேண்டுமென வேண்டி நிற்கின்றோம். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணையாத சந்தர்ப்பத்தில் வாக்குகள் சிதறப்பட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்கள் குறைவடைவதுடன் குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்களை இழக்க வேண்டி நேரிடும் என்பதனையும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். சமஷ்டியே தீர்வு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயராமன் கோபிநாத், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் கிழக்கு மாகாண உறுப்பினர். அது மட்டுமன்றி சமூக செயற்பாட்டாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். தற்காலத்தில் வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற பல கட்சிகள் தங்களுடைய சொந்த விருப்பங்களாகவும் சொந்த பிரச்சனைகளையும் காரணம் காட்டி தனித்தனி கட்சிகளாக உதிரி கட்சிகளாக பிரிந்து எந்த விதமான பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவத்தையுமே பெறக்கூடிய நிலையில் இல்லாமல் தமிழ் மக்களின் உரிமைகளிலிருந்து நெடுந்தூரம் சென்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்திலும் சரி, குறைந்தது மாகாண சபைகளில் கூட தமிழ் மக்களின் பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் பரப்பு தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படாமல் இருக்கும். இது இவ்வாறே தொடரும் பட்சத்தில் நிலையான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நகரும் எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சியும் எதிர்காலத்தில் இருக்கும் என்பது நிலையான நிலை இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த முறை தேர்தலில் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பிரதிநிதித்துவங்கள் குறைந்திருக்கின்றன. சொல்ல போனால் திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இந்த முறை தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதி அரசியல் பிரதிநிதி ஒருவர் நாடாளுமன்றம் செல்வது செல்வது கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இதுவரையும் தமிழ் தேசிய கட்சிகள் தம் மக்களை ஆஹ் மக்களின் நலன்களை முன்வைத்தோ அல்லது மக்களின் உரிமைகளை முன்வைத்தோ எந்த விதமான நிலைப்பாடையும் எடுத்ததாக தெரியவில்லை. ஆஹ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் விரும்பியோ விரும்பாமலோ ஆஹ் மக்களின் நிலையான தீர்வை நோக்கி நகர்வதற்காக ஒன்றாக இணைய வேண்டியதன் காலத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றன. அது மாத்திரமன்றி ஆஹ் உங்களுக்கு தெரியும், அரசியல் சூழல் எவ்வளவாக மாறியிருந்தாலும் இன்று வரையிலும் ஆஹ் ஆர்வமுள்ள மற்றும் செயற்பாடு மிக்க பெண்களுக்கான இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் அரசியலில் வழங்க வழங்கப்படுவதில்லை. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நிலையான ஒரு தீர்வை நோக்கியோ அல்லது நிலையான அரசியல் போக்கை நோக்கியோ சமஷ்டி தீர்வை கோரி நிற்கும் எந்த தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளுமே தங்களுக்கான அடைவை எதிர்பார்க்க முடியாது என்பதை நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாக இங்கே முன்வைக்க விரும்புகிறோம். அது மாத்திரமன்றி ஆஹ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் முன்வைக்கப்பட்ட ஆஹ் ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி முறையிலான மீள பெற முடியாத அரசியல் தீர்வை நாங்கள் கோரி நின்ற போதும் அதை நிறைய நிறைய தமிழ் கட்சிகள் தங்களுடைய சொந்த ஆஹ் விருப்பங்களில் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இந்த ஒரு கொள்கைகளின் கீழ் தமிழ் கட்சிகள் இதுவரை இணையவில்லை என்பதே எங்களுடைய ஆஹ் மனக்குமுறலாக காணப்படுகின்றது. இது எங்களுடைய கருத்து மாத்திரமல்ல, மக்கள் மத்தியில் பணியாற்றும் சமூக செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையில் மக்கள் முன்வைக்கும் கருத்துக்கும் இதுதான். எதிர்காலத்தில் ஆஹ் தமிழ் தேசிய பரப்பிலுக்கு இருக்கின்ற கட்சிகள் ஒன்றாக இணையாத இணையாத பட்சத்தில் உங்களுக்கு பதிலாக மாற்றுத் தெரிவுகள் வந்து தமிழ் தேசிய மக்க மக்களுக்கான உரிமைகளை தாண்டி பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நோக்கி நகர நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இது தமிழ் தேசிய கட்சிகள் முழித்துக் கொள்ள கொண்டி விழித்துக் கொள்ள வேண்டிய சமயம். அனைத்து கட்சிகளுமே சரியான தீர்மானங்களை எடுத்து ஒன்றாக ஒரே குடையின் கீழ் இணைந்து ஒன்றாக போட்டியிட்டு இந்த தேர்தலில் மாத்திரமல்ல எதிர்வரும் காலங்களிலும் மக்களின் தீர்வுக்காக இணைந்து செயற்பட வேண்டும் என்று வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக உங்களை வினயமாக கேட்டு நிற்கின்றோம். இது எங்களின் குரல் மாத்திரமல்ல, மக்களின் குரலாக உங்கள் முன்னே முன்வைக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரத்திகா யோகேஸ்வரன், திருகோணமலை மாவட்டத்திலிருந்து என்இசிசியின் செயற்பாட்டாளர் செயற்பாட்டாளராக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த அரசியல் சூழலை எதிர்நோ பார்க்கும் வகையில் வந்து எங்களோட ஓ கட்சிகள் எல்லாமே வந்து ஒரே குடையின் கீழே ஒரு கட்சி ஒரு சின்னம் என்ற வகையில் போட்டியிடணும்ன்றது எங்களோட சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டுமன்றி பொதுமக்கள் மத்தியிலேயும் இருக்கிற கருத்தாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உரிய தேர்வு வந்து அடுத்த கட்சியை நோக்கி போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடுதலாக இருக்குது. ஏன்னா தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றங்கள் காணப்படுற நிலையில அடுத்த கட்சியை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக காணப்படுது. ஏன்னா இப்போ வந்து நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்றாலும் இப்போ நாங்கள் எதிர்பாராத ஒரு எதிர்பாராத ஒரு ஜனாதிபதியாக தான் ஆகியிருக்கார். ஏண்டா நாங்கள் வந்து மாற்று கட்சிகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூடுதலாக இருக்கிறபடியால் எங்களோட தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழே ஒரு சின்னத்தின் கீழே போட்டியிடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். அதுவே தீர்வாக அமையும், அதுவே மக்களின் குரலாக அமையும் என்றதை தீர்க்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தமிழர்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்கள் என்ற ஒரு கேள்விக்குறியான நிலையிலே காணப்படுகின்றது. இரண்டாயிரம் ஆண்டளவிலே இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு நாட்டினுடைய ஒரு நிலையான நகர்வுக்காக, தமிழர்களினுடைய நகர்வுக்காக செயற்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பானது இன்று பல கூறுகளாக உடைக்கப்பட்டு தனித்துவமாக தங்களுடைய தலைமைத்துவம் தங்களுக்கு வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இன்று காணப்படுகின்றார்கள். அதன் அடிப்படையிலே படிப்படியாக இன்று ஒன்பது சக ஒன்றாக பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கடைசியாக காணப்படுகின்றது. எதிர் எதிர்நோக்க இருக்கின்ற நவம்பர் மாதம் எதிர்நோக்க இருக்கின்ற பாராளுமன்றத்திலே நாங்கள் மிகவும் ஒரு பின்தள்ளிய நிலையினை அடைய போகின்றோம். காரணம் என்னவென்றால் எங்களுக்குள்ளே இருக்கின்ற தலைமைத்துவ போட்டியும் தனித்துவமான ஒரு சிந்தனையுமே இதற்கான காரணம். உதாரணமாக மிகவும் ஒரு இக்கட்டான நிலையிலே நாங்கள் அடைந்திருக்கிறோம். கடந்த பாராளுமன்றத்திலே யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஏழு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட இடத்தை இன்று அது ஒன்றாக ஒன்று குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் எங்களுக்கான ஒரு பாதகமான நிலை. அதே போன்று திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களை பொறுத்தவரையிலே கடந்த காலத்திலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இருப்பினும் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆஹ் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால் அங்கே இருக்கின்ற வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஆறாயிரத்துக்கு உட்பட்ட வாக்காளர்கள் இருந்தாலும் எங்களுடைய மக்கள் வாக்களிக்கின்ற வீதம் குறைவு. அதே போன்று அளிக்கப்படுகின்ற வாக்குகள் பெரும்பான்மை கட்சிகளுக்கும் செல்கின்றதோடு மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேசியம் சார்ந்த கட்சிகளை உடைக்கின்ற நிலைப்பாட்டிலே பெரும்பான்மை கட்சிகளோடு இணைந்து வருகின்றவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நிலையிலிருந்து நாங்கள் விலக வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசியம் சார்ந்த எண்ணப்பாடுகள் இருக்கின்ற கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு குடையங்களிலே ஒரு சின்னத்திலே போட்டியிட வேண்டும். தங்களுக்குள்ளே இருக்கின்ற தலைமைத்துவ போட்டி தான் தான் பெரியவர் என்கின்ற நிலைப்பாடை தவிர்த்து ஒரு குடையங்களே ஒரு சின்னத்தின் கீழே வருகின்ற போது மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு தல ஆளுமை மிக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய தேசிய பரப்பிலே ஒருங்கிணைந்த வடகிழக்கில் மீளப்பெற முடியாத சமஷ்டி தொடர்பான நகர்வுக்கு அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பார் என்கின்ற எண்ணப்பாடோடு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வினயமாக முன்வைக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழே வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திலே தேசியம் சார்ந்த எண்ணப்பாடு நகர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டினை தமிழ் தேசிய பரப்புக்குள் இருக்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு முன்வைக்கின்றது. நன்றி.
அங்கத்தவர்.
கடந்த கால கடந்த காலங்களை பார்ப்போமா இருந்தா தமிழ் தேசிய தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இருபத்தி ரெண்டா இருந்தது. ஆனா இன்றைக்கு நாங்க பார்ப்போமா இருந்தா கிட்டத்தட்ட அரை அரைக்கு அரைவாசி வந்து நாங்க குறைவடைந்து இருக்கிறோம். இதுக்கான ஒரு பிரதான இதா காணப்படுற பிரதான காரணமா காணப்படுறது வந்து எங்களுக்குள்ள இருக்கிற போட்டிகளும் தலைமைத்துவ போட்டிகளுக்காக நாங்க பிரிபட்டு இருக்கிறதும். தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒரு குடைங்களை இணைஞ்சு நாங்க இந்த தேர்தலை எதிர்கொண்டா மட்டும்தான் எங்களோட தமிழ் தேசிய கொள்கை ரீதியா நாங்க ஒரு நிலையான இருப்பை அடைய முடியும். எங்களோட தேசியத்தை வந்து தேசியம் சார்ந்த கொள்கைகள் அது சார்ந்த பிரகடனங்களை வந்து பாராளுமன்றத்துல முன்னகர்த்த முடியும் என்பதுதான் உண்மையானதா இருக்குது. அதே போல பெண்கள் பிரதிநிதித்துவம் என்று சொல்லி பார்த்தோமா இருந்தா எங்களுடைய பெண்கள் பிரதிநிதித்துவம் வந்து வாயளவுல கதைக்கப்பட்டு ஒரு கட்டாய தேவைக்காக மாத்திரமே பெண்களை வந்து ஒரு கட்சிகள்ல வந்து உறுப்பினர்களை அமர்த்துறது வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஒரு கைப்பொம்மையாகவோ இல்லாட்டி ஒரு கைப்பாவையாகவோ தான் அவர்கள் வந்து இன்று வரைக்கும் உபயோகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றும்படி அவர்கள் வந்து ஒரு பிரதிநிதித்துவத்தை அடைந்து அதுல வந்து ஒரு முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு தன்மையை எந்த ஒரு கட்சியும் வந்து இன்று வரைக்கும் பெற்றுக் கொடுக்கவில்லை என்பது ஒரு மன சங்கடத்தை தர ஒரு விஷயமா இருக்குது. இந்த முறை தேர்தல் வந்து அப்படி இல்லாம பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி ஆலோசிக்கிறதுக்கும் கலந்துரையாடுறதுக்கும் தீர்வுகளை தீர்க்கமான முறையில பெற்றுக்கொள்றதுக்கும் ஒரு பெண் பிரதிநிதி உள்ள இருந்தா மட்டும்தான் அது சார்ந்த சிந்தனைகள் வந்து வெளியில வரும். அதனால எல்லா கட்சிகளும் வந்து பெண்களுக்கு வந்து உண்மையிலேயே, அதாவது பேச்சளவுல இல்லாம அவங்க உண்மையிலேயே வெளியில வரக்கூடிய மாதிரியும் ஒரு பதவி ஒதுக்கீடுகளை பற்றி அவங்க ஒரு நிலையான தீர்வுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையையும் பெண்களுக்கு வழங்கணும்ன்றதை வந்து நாங்க வினயமா கேட்டு நிற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அங்கத்துவ அமைப்புகள் இன்றைய தினம் எதிர்வரும் பொது தேர்தல் தொடர்பான விடயங்களை மக்களுக்கும் அந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிக்கொணரும் வகையில் சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்களின் அரசியல் தீர்வுக்காக தொடர்ச்சியாக பயனாயிட்டு பயணித்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்த இலங்கை தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியினை பிரகடனப்படுத்தியிருந்தது. வடக்கு கிழக்கிலே கடந்த எழுபத்தாறு வருட காலமாக இருக்கின்ற புரியடி போயிருக்கின்ற தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வாக ஐக்கிய இலங்கைக்குள் மீளப்பெற முடியாத வகையில் ஒரு சமஷ்டி அதிகார பகிர்வு வடகிழக்கு மாகாணத்திற்கு வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் காலத்துக்கு ஏற்ற வகையில் இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பல வகையான வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனைத்து மக்களும் சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வினை முன்வைத்து செயற்படுகின்ற அல்லது வேட்பு மனு தாக்குதல்களை மேற்கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக ஊடக சந்திப்பு ஊடாகவும் மக்கள் பிரச்சாரங்கள் ஊடாகவும் நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய அரசாங்கமானது க எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி இந்த இலங்கையிலேயே நாடாளுமன்ற பொது தேர்தலை மேற்கொள்வதற்கான வர்த்தமானியினை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த பொது தேர்தலானது வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் எமது வடக்கு கிழக்கு மக்களுக்கான அரசியல் தீர்வான ஐக்கிய இலங்கைக்குள் மீளப்பெற முடியாத வகையிலே வடகிழக்கு பிரதேசத்துக்குள் சமஷ்டி முறையிலான அதிகாரப்பகிர்வு வேணும் என்ற விடயத்தை நாங்கள் மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த தேர்தல் ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலேயே நாங்கள் இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த பொது தேர்தலில் பங்கெடுத்து கொள்ளுகின்ற குறிப்பாக தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளிடத்தே நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் அழுத்தி கொண்டு வருகின்றோம். கடந்த நாலாம் தேதி நாங்கள் வடமாகாணத்தை யாழ்ப்பாணத்தில் இந்த மீடியா சந்திப்பை நாங்கள் வைத்திருந்தோம். அந்த இடத்திலும் இன்றைக்கு நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த மீடியா சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த தேர்தலில் பங்கெடுக்கின்ற இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணைந்து இந்த அரசியல் பாராளுமன்ற தேர்தலில் பங்களிக்க வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கின்றது என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நீங்கள் தனித்து போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வடகிழக்கு பிரதேசத்திலேயே எங்களது நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை தாண்டி குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களில் நாங்கள் தமிழ் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை நாங்கள் இந்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் உங்களோட சுய நிலம் அல்லது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் மறந்து அல்லது அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுக்காக நாங்கள் பயணிக்க வேணும், ஒன்றாக பயணிக்க வேணும், கூட்டாக அல்லது கூட்டணியாக நாங்கள் பயணிக்க வேணும் என்ற ஒரு மனநிலையிலே எங்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பயணிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வினய வினயமாக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நாங்கள் பிரிந்து நாங்கள் த தனித்து உங்களை கட்சி ரீதியாக தனித்து நாங்கள் போட்டியிடுகின்ற வேளையில் ஏனைய தென்னிலங்கை கட்சிகளோ அல்லது ஏனைய ஏனைய மாற்று கட்சிகளோ மக்கள் மத்தியில் பாரியளவான வெற்றிகளை எய்தக்கூடிய ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே கடந்த எழுபத்தாறு வருட காலமாக இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பான எந்த முன்னேற்றகரமான செயற்பாடுகளும் நாம் எய்தவில்லை. ஆகவே இது ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு பார்க்கிறது. இது ஒரு கடைசி சந்தர்ப்பமாக பார்க்கிறது. ஆகவே இருக்கின்ற எதிர்வரும் பதினா பதினோராம் தேதிக்குள் நீங்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்கள் மாத்திரம் இருக்கிறது. கடினமாக இந்த விடயத்தினை நீங்கள் அவதானித்து ஆகவே கூட்டாக நீங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது வலியுறுத்தி நிற்கின்றது. நன்றி.